அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம சில கிரக இணைவுகளுக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அந்த குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அடுத்து நம்ம இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி நம்ம அடுத்த ஜோதிட வகுப்பானது இந்த மாதத்துக்குரியது நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எளிமையான முறையில் நீங்கள் பிருகநிதி நாடி என்ற ஜோதிட முறையினை கற்றுக்கொள்ளலாம். மேலும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு தொடர்பு கொள்ளலாம். கீழே வந்து நம்பர் இருக்குது, உங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இன்றைக்கான சில விதிகள். ஒருவருடைய ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருந்து மேக்சிமம் நிறைய பேர்த்துக்கு இந்த புதன் சுக்கிரன் சூரியன் முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இணைவில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. புதன் சுக்கிரன் இணைவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சுக்கிரனோ சூரியனோ பிரியலாம். பட் இந்த மூணில் ஏதாவது ரெண்டாவது இணைவு பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதிகபட்சமான ஒரு வாய்ப்புகள். இதோட சனியினுடைய தொடர்பு இருந்தது அப்படின்னா புதன் சுக்கிரன் சனி தொடர்பு இப்போ சேர்ந்து இருக்கலாம். சனியினுடைய பார்வைகள் இருக்கலாம், 3 7 10 பார்வைகள் இதில் இருக்கலாம். அல்லது புதனோ சுக்கிரனோ இந்த சனியினுடைய சாரத்தில் இருக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்படி இருந்தது அப்படின்னா இவர்களுக்கு வருமானம் வெளியூரில் தான் அப்படின்னு சொல்லிடலாம். புதன் சுக்கிரன் சனி இணைவு இருந்ததுன்னா வருமானம் வெளியூரில் தான் கிடைக்கும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. சரியா? ரைட். அதுக்கு அடுத்தது சனி சந்திரன் இணைவு. இது வந்து நம்ம இந்த இணைவு நிறைய பார்த்துருக்கோம், இருந்தாலும் மறுபடியும் பார்ப்போம். சனி சந்திரன் இணைவு இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு பெண்களால் நிறைய தொல்லைகள் உண்டாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பெண்களால் தொல்லைகள், அதுவும் குறிப்பாக வயசில் அதிகமான பெண்கள் தான் இவருடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த சனி சந்திரன் இணைவு புணர்ப்பு தோஷம்னு தெரியும். அதனால் திருமண தாமதம், ஏதாவது எல்லா விஷயங்களையும் தடை தாமதம், இடம் வாங்குறது வீடு வாங்குறது எல்லாம் பேசி முடிச்சிருவீங்க, அட்வான்ஸ் கொடுத்துருவீங்க, அதனால் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப தாமதமாயிடும். அதேமாதிரி இந்த சனி சந்திரன் இணைவு இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு மது பழக்க வழக்கங்களுக்கு உள்ளே போயிட்டாங்கன்னா வெளியே வர்றது கஷ்டம். அதே மாதிரி மீடியா தொடர்பும் இந்த சனி சந்திரனுக்கு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதே மாதிரி தான் சனி சுக்கிரன் இணைவுக்கும் மீடியா தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். மது பழக்கத்துக்கும் அடிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கான சூழல்கள் இருக்கும், நண்பர்கள் இருப்பாங்க, அதுக்குள்ளே போயிட்டால் இவங்களால் வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அந்த சனி சந்திரன் சனி சுக்கிரன் இணைவு இருக்கிறவங்க, ஒன்று சனி சந்திரனோ இல்லை சனி சுக்கிரனோ இணைவு இருக்கிறவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கும். சில பேர்த்துக்கெலாம் சனி சுக்கிரன் சந்திரன் இணைவு கூட இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா நம்ம மீடியாவில் எந்த அளவுக்கு உள்ளே போகிறாங்களோ அதே அளவுக்கு கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் உள்ளார போயிடறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
சரி, இப்போ இந்த சனி சுக்கிரனில் இன்னும் அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அளவுக்கு நல்ல பெரிய அளவுக்கு செல்வம் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு, வாகனம், வண்டி இது எல்லாமே கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள்லாம் கிடைக்கும். திருமணத்துக்கு பிறகு நல்ல ஒரு வசதியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும். மனைவி மூலமும் சொத்து சேர்க்கைங்கிறது, பண சேர்க்கைங்கிறது உண்டாகும். சனி சுக்கிரன் இணைவு ஒரு விதத்தில் நல்ல இணைவாகத்தான் நம்ம இந்த பொருளாதார நிலைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம்.